ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு மாங்காய் சீசன். நம்ம எப்போதும் போல் மாங்காய் ஸ்வீட் பச்சடி செஞ்சிடலாம். அதுக்கு மாங்காவை தோல் சீவிட்டு இப்படி சீவி வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக சீவி கழுவிட்டு வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு தண்ணி விட்டு ப்ளைன் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா வதக்கி ரொம்ப நாளி வதக்கி நல்லா வச்சுருந்தோம்னா ஒரு வாரத்துக்குள்ளேயும் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா இந்த மாங்காய் ஸ்வீட் பச்சடி ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து வெல்லமும் கொஞ்சமாக சுகரும், அந்த வெல்லம் வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக அந்த ஸ்வீட்டை, அதனால் கொஞ்சமாக ஒயிட் சுகரும் போட்டிருக்கேன். அது எல்லாத்தையுமே இது கூட போட்டு மாங்காயெலாம் வெந்ததுக்கப்புறம் நம்ம வெல்லமும் அந்த சுகரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இது நல்லா அந்த கலர் ஃபுல்லுமே சேஞ்ச் ஆகி அந்த பாகு ஸ்டைலுக்கு அளவுக்கு அது கலர் சேஞ்ச் ஆகி வரும். அது வரைக்கும் நம்ம வந்து லோயர் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து கருவேப்பிலை போட்டு தாளித்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை தாளிக்காமல் அப்படியே சப்பாத்திக்கெலாம் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தாளிக்கிறப்ப வந்து கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக பெருங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு ரெடி ஆனோடனே தேங்காய் துருவல் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதோட அந்த ரா ஸ்மெல்லும் போகிற மாதிரி ரெடி பண்ணிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வெளியில் வச்சுருந்தாலே ரெண்டு நாளைக்கு இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரத்துக்கு மினிமம் ஒரு வாரம் பத்து நாளைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அந்த பாகு வர்ற அளவுக்கு, அதை ஒட்டாமல் வர்ற அளவுக்கு நம்ம அதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால் நான் போடல. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஜாம் பதத்துக்கு கொண்டு வந்துடணும். நல்லா கொதிக்க வச்சு ஜாம் பதத்துக்கு கொண்டு வந்துட்டு ஒட்டாமல் வந்திருக்கும். எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.